CJA TAXLAW Tamil podcast உங்களை இந்த ஆழமான விவாதத்துக்கு வரவேற்கிறது. வீட்டிலிருந்தபடியே வரிச்சட்ட வழக்குகளை கேட்டு மகிழுங்கள். ஜிஎஸ்டி சட்ட அறிவை மேம்படுத்த சிஜா தமிழ் பாட்காஸ்டை தவறாமல் கேளுங்கள். எங்களுடன் இணைந்திருக்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine nine six four eight eight six eight seven nine. வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு வழக்கு, சொல்ல போனா ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான வழக்கு. ஒரு பக்கம் சட்டம், இன்னொரு பக்கம் டெக்னாலஜி.
ஆமா, இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு வரி செலுத்துறவர் மாட்டிக்கிட்டா என்ன ஆகுங்கிறது தான் கதை.
கரெக்ட். சட்டப்படி கிடைக்க வேண்டிய ஒரு பெரிய ரீஃபண்ட் தொகை ஒரு சின்ன போர்ட்டல் கோளாறுனால மறுக்கப்படுது. இந்த ஒரு விசித்திரமான சூழலை அகமதாபாத்தில் உள்ள குஜராத் உயர்நீதிமன்றம் எப்படி கையாண்டதுன்னு நாம கொஞ்சம் ஆழமா அலசலாம்.
கண்டிப்பா.
சரி, நாம நேரா கதைக்குள்ளேயே போலாம். இது வந்து ஒரு ஏற்றுமதி நிறுவனம். ஜிஎஸ்டி மொழியில சொல்லணும்னா ஜீரோ ரேட்டட் சப்ளை செய்யறவங்க.
அதாவது இவங்க ஏற்றுமதி செய்யற பொருள் மேல வரி இருக்காது. ஆனா அதை தயாரிக்க வாங்கின பொருட்கள் மேல கட்டின வரிய உள்ளீட்டு வரி கடனை திரும்ப ரீஃபண்டா வாங்கிக்கலாம்.
ஓகே. இவங்களுக்கு அப்படி வர வேண்டிய தொகை எவ்ளோ?
சுமார் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய். இது ஒரு பெரிய தொகை.
ஆமா, நிச்சயமா.
ஆனா அந்த உரிமையை கேட்கும்போது தான் அசல் பிரச்சனை ஆரம்பிக்குது. அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருந்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையிலான காலத்துக்கு அவங்க ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரீஃபண்ட் அப்ளிகேஷன் போடுறாங்க. எல்லா ஆவணங்களும் பக்காவா இருக்கு. ஆனா ஒரே ஒரு சிக்கல்.
என்ன சிக்கல் அது? எல்லாமே சரியா இருந்தும் என்ன பிரச்சனை?
அவங்களோட ஷிப்பிங் பில்களை ஜிஎஸ்டி போர்ட்டல்ல ஏத்த முடியல.
ஏன், என்னாச்சு?
காரணம் ரொம்ப சிம்பிள். அந்த போர்ட்டல் வந்து ஒரு குறிப்பிட்ட ஃபைல் சைஸ்க்கு மேல ஏத்துக்காது. இவங்களோட டாக்குமெண்ட்ஸ் அந்த லிமிட்டை தாண்டிடுச்சு. இது முழுக்க முழுக்க ஒரு டெக்னிக்கல் பிரச்சனை.
ஓ, அப்ப அவங்க என்ன பண்ணாங்க?
இதை சரி செய்ய அவங்க ஒரு நேர்மையான முயற்சி எடுக்கிறாங்க. சரி, ஆன்லைன்ல முடியல, பரவாயில்ல, நேர்லயாவது கொடுத்துடலான்னு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கிட்ட அந்த டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டு போறாங்க.
அப்போ பிரச்சனை தீர்ந்திருக்கும்ல? நேர்ல கொடுத்தா வாங்கிப்பாங்க தானே?
அங்கதான் பெரிய ட்விஸ்ட். அதிகாரிகள் அதை வாங்க மறுத்துட்டாங்க.
என்னது, வாங்கலையா?
ஆமா. இல்ல, எல்லாமே சிஸ்டம் மூலமா தான் வரணும், நாங்க நேர்ல வாங்கிக்க முடியாதுன்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. இங்கதான் சட்டத்தோட நோக்கத்துக்கும் நடைமுறை விதிகளுக்கும் இடையே முதல் விரிசல் விழுது.
இது என்ன நியாயம்? ஒரு சிஸ்டம் நமக்கு உதவி செய்யணுமே தவிர அதுவே ஒரு சுவரா மாறக்கூடாது இல்லையா?
அதேதான். ஆனா இங்க அதுதான் நடந்தது.
அடக்கடவுளே. சரி, நேர்ல கொடுத்த டாக்குமெண்ட்டையும் அதிகாரிங்க வாங்கல. அப்ப அடுத்தது என்னாச்சு? டிபார்ட்மெண்ட் தரப்புல இருந்து ஏதாவது பதில் வந்ததா?
கண்டிப்பா வந்தது. ஆனா அது அவங்க எதிர்பார்த்த பதில் இல்ல. நேரா ஒரு ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்பி ஏன் உங்க ரீஃபண்டை நிராகரிக்க கூடாதுன்னு கேட்டாங்க.
ம்.
அவங்க தரப்பு நியாயத்தை விளக்கி பதில் அனுப்புனதுக்கு அப்புறம் ஒரு வழியா போராடி அந்த ஷிப்பிங் பில் டாக்குமெண்ட்ஸை மின்னணு முறையில பதிவேற்றம் செஞ்சுட்டாங்க.
அப்போ எல்லாம் முடிஞ்சது, ரீஃபண்ட் வந்திருக்குமே இப்போ அது?
வந்திருந்தா நாம இத பத்தி பேசிட்டு இருக்க மாட்டோமே. இங்க தான் விஷயம் இன்னும் சிக்கலாகுது. ரீஃபண்ட் அப்ளிகேஷனை மொத்தமா நிராகரிச்சுட்டாங்க.
ஒரு நிமிஷம், நான் சரியா தான் புரிஞ்சுக்கிறேனா? ஃபைல் சைஸ் பிரச்சனைக்காக முதல்ல ஏத்த முடியல, அதையும் சரி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமும் நிராகரிப்பா? இந்த முறை என்ன புது காரணம் சொன்னாங்க?
இந்த முறை சொன்ன காரணம் இன்னும் ரொம்ப சின்னது. அவங்க சமர்ப்பிச்ச உறுதிமொழி பத்திரத்துல, அதாவது அந்த அண்டர்டேக்கிங் டிக்ளரேஷன்ல கையெழுத்து சரியா இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
என்னது, ஒரு சின்ன கையெழுத்துக்காக இருபத்தஞ்சு லட்சத்தை நிறுத்திட்டாங்களா? இது ரொம்ப அநியாயமா இருக்கே.
ஆமா, இது ரொம்ப சின்ன ஒரு நடைமுறை பிழை. ஆனா அதையே ஒரு பெரிய காரணமா காட்டி ரீஃபண்டை நிறுத்திட்டாங்க.
இது என்ன ஒரு முடிவே இல்லாத பிரச்சனை மாதிரி போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அந்த நிறுவனம்? மேல்முறையீடு போனாங்களா?
இல்ல, அவங்க வேற ஒரு வழியை தேர்ந்தெடுத்தாங்க. ரீஃபண்ட் நிராகரிக்கப்பட்டதால அந்த ஐடிசி பணத்தை வீணாக்க முடியாது இல்லையா?
ஆமா.
அதனால G S T P M T zero three படிவத்தை பயன்படுத்தி அந்த தொகையை திரும்பவும் தங்களோட எலக்ட்ரானிக் கிரெடிட் லெட்ஜர்ல வரவு வச்சுக்கிட்டாங்க.
ஓகே, அந்த பிஎம்டி ஜீரோ த்ரீ மூலமா கிரெடிட் லெஜருக்கு பணத்தை திரும்ப எடுத்துக்கிட்டாங்க. இது ஒரு ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜர் தானே?
ஆமா, சட்டப்படி அதுதான் வழி. ரீஃபண்ட் நிராகரிக்கப்பட்டா அந்த ஐடிசியை நாம திரும்பவும் நம்ம கணக்குல வரவு வச்சு வேற வரி செலுத்தவோ அல்லது மறுபடியும் சரியா ரீஃபண்ட் கேட்கவோ பயன்படுத்திக்கலாம். சரிங்களா?
சரி.
ஆ இங்கதான் அடுத்த டிஜிட்டல் சிக்கல் ஆரம்பிச்சது. அவங்க மறுபடியும் ரீஃபண்டுக்கு விண்ணப்பிக்க முயற்சி செஞ்சப்போ போர்ட்டல் அதை ஏத்துக்கல.
அடடா, இப்போ என்ன சொன்னது அந்த போர்ட்டல்?
இந்த காலத்திற்கு நீங்கள் ஏற்கனவே ரீஃபண்ட் விண்ணப்பித்து விட்டீர்கள், அதனால் மீண்டும் விண்ணப்பிக்க முடியாது அப்படின்னு ஒரு மெசேஜ் காட்டிடுச்சு.
இது என்ன கொடுமை! முதல் அப்ளிகேஷன் நிராகரிக்கப்பட்டதுனால தானே அவங்க பணத்தை திரும்ப எடுத்துக்கிட்டாங்க. இத சிஸ்டம் புரிஞ்சுக்கலையா?
அதான் இல்ல, சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அப்ளிகேஷன் ஃபைல் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். அந்த மனு நிராகரிக்கப்பட்டதா இல்லையாங்கிற நுணுக்கமெல்லாம் அதுக்கு தெரியல. அவங்க ஒரு டிஜிட்டல் கண்ணில மாட்டிக்கிட்டாங்க.
இது ரொம்பவே கொடுமையா இருக்கே. ஜிஎஸ்டி உதவி மையத்துல புகார் எதுவும் கொடுக்கலையா?
பல முறை பல முறை புகார் கொடுத்தும் எந்த பிரயோஜனமும் இல்ல.
அப்ப வேற வழியே இல்லையா?
கடைசியா ஒரு முயற்சியாக வேறு ஏதேனும் வகை, அதாவது எனி அதர் கேட்டகரி அப்படிங்கிற பிரிவின் கீழே ஒரு புதிய விண்ணப்பத்தை தாக்கல் செஞ்சாங்க.
அதுக்காவது பலன் கிடைச்சதா?
அதுக்கும் குறைபாட்டு குறிப்பாணை தான் பதிலா வந்தது. மொத்தத்துல அவங்களால ஒரு அடி கூட முன்னாடி நகர முடியல. சிஸ்டமே அவங்கள முழுசா முடக்கிடுச்சு.
எனக்கு ஒரு சந்தேகம். இந்த மாதிரி ஒரு சூழல்ல அவங்க ஏன் நேரடியா உயர்நீதிமன்றத்துக்கு போனாங்க? சாதாரணமா அப்பீல் தானே பண்ணுவாங்க. இந்த வழக்க ஒரு ரிட் மனு தாக்கல் செய்யற அளவுக்கு சிறப்பானதா மாத்துனது எது?
ரொம்ப நல்ல கேள்வி.
சாதாரணமா ஒரு ஆர்டருக்கு எதிரா அப்பீலுக்கு தான் போகணும். ஆனா இங்க பிரச்சனை ஒரு அதிகாரி எடுத்த முடிவு மட்டும் இல்ல, இது ஒரு சிஸ்டத்தோட தோல்வி, ஒரு நடைமுறை முடக்கம்.
ஓ.
அவங்களால அப்பீல் பண்ற நிலைமையில கூட இல்ல. ஏன்னா அவங்களால ஒரு முறையான விண்ணப்பத்தையே தாக்கல் செய்ய முடியல. போர்ட்டல் அவங்கள ஒரு வட்டத்துக்குள்ள சுத்தி சுத்தி வர வச்சுது. இந்த மாதிரி ஒருத்தரோட அடிப்படை உரிமை ஒரு தொழில்நுட்ப கோளாறால மறுக்கப்படும்போது அவங்க நேரடியா உயர்நீதிமன்றத்தை அணுகி ரிட் மனு தாக்கல் செய்யலாம். இது சட்டத்தோட ஒரு முக்கியமான பாதுகாப்பு அம்சம்.
அப்போ நீதிமன்றத்தோட பார்வை எப்படி இருந்துச்சு? ஒரு மனுதாரருக்கும் முடங்கி போன ஒரு ஆன்லைன் சிஸ்டத்துக்கும் நடந்த இந்த போராட்டத்தை அவங்க எப்படி பார்த்தாங்க?
நீதிமன்றம் இந்த விஷயத்தை ரொம்ப தெளிவா அணுகுனுச்சு. அவங்க மனுதாரருக்கு ஆதரவா தீர்ப்பளிச்சாங்க. தொழில்நுட்ப கோளாறுகளை ஒரு காரணமா காட்டி ஒருத்தரோட சட்டப்பூர்வமான உரிமைய, அவரோட பணத்தை மறுக்கவே முடியாதுன்னு ரொம்ப ஆணித்தரமா சொன்னாங்க.
நீதிமன்றம் அவங்க தீர்ப்புல குறிப்பிட்ட சில வாதங்கள் பத்தி சொல்ல முடியுமா? வெறும் தீர்ப்பு மட்டும் இல்லாம அதுக்கு பின்னாடி இருந்த சட்ட ரீதியான காரணங்கள் என்ன?
நிச்சயமா. நீதிமன்றம் சில முக்கியமான விஷயங்களை சுட்டிக்காட்டுச்சு. முதல்ல, சட்டத்தோட நோக்கம்தான் முக்கியம், அது செயல்படுத்துற நடைமுறைகள் இல்ல. ஒரு சின்ன கையெழுத்து இல்லைங்கிற மாதிரி தொழில்நுட்ப பிழைகளுக்காக சட்ட ரீதியான பலன்களை மறுக்கிறது தப்புன்னு சொன்னாங்க.
முக்கியமா அந்த நிராகரிப்ப நீதிமன்றம் தன்னிச்சையானது, அதாவது ஆர்பிட்ரரி அப்படின்னு சொல்லியிருக்கு. சட்ட ரீதியா தன்னிச்சையானதுன்னா என்ன அர்த்தம்? ஒரு சின்ன கையெழுத்து இல்லைங்கிறதுக்காக இவ்ளோ பெரிய தொகையை நிறுத்துறது ஏன் தன்னிச்சையான செயலாகுது?
அருமையான கேள்வி. தன்னிச்சையானதுன்னா எந்த ஒரு தர்க்க ரீதியான காரணமும் இல்லாம சட்டத்தோட அடிப்படை நோக்கத்துக்கு எதிரா ஒரு முடிவு எடுக்கிறது. இங்க பாருங்க, அந்த நிறுவனம் வரி ஏய்ப்பு எதுவும் செய்யல.
ஆமா.
எல்லா ஆவணங்களையும் சமர்ப்பிக்க தயாரா இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சின்ன நடைமுறை தப்ப வச்சு அவங்களோட இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் உரிமையை மறுக்கிறது சட்டப்படி சரியில்லை. அது ஒரு நியாயமற்ற செயல். அதனாலதான் நீதிமன்றம் அந்த வார்த்தையை ரொம்ப கவனமா பயன்படுத்துச்சு.
அப்போ நீதிமன்றம் என்ன தீர்வு சொன்னது?
உடனடி நடவடிக்கைக்கு உத்தரவிட்டது. ஆறு வாரத்துக்குள்ள அந்த ரீஃபண்ட் கோரிக்கையை முழுசா பரிசீலனை செஞ்சு ஒரு சரியான உத்தரவு பிறப்பிக்கணும்னு அதிகாரிகளுக்கு ஆர்டர் போட்டது.
ஓகே.
தேவைப்பட்டா மனுதாரர் நேர்லயோ அல்லது ஆன்லைன்லயோ ஒரு புது விண்ணப்பத்தை தாக்கல் செய்ய அனுமதிக்கணும்னு சொன்னாங்க.
இதுல ரொம்ப முக்கியமா ஒரு விஷயம் இருக்கே, காலாவதியாகிவிட்டது, அதாவது லிமிடேஷன் அல்லது டைம் பார்ட் அப்படிங்கிற வாதத்தை அதிகாரிகள் எழுப்பக்கூடாதுன்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இதோட முக்கியத்துவம் என்ன?
இதுதான் இந்த தீர்ப்போட உச்சகட்ட பாதுகாப்பு. பாருங்க, இந்த எல்லா போராட்டத்திலையும் ரெண்டு வருஷம் ஓடி போயிருக்கும். சாதாரண நியமப்படி ரீஃபண்ட் கேக்குறதுக்கு ஒரு காலக்கெடு இருக்கு.
ஆமா, ரெண்டு வருஷம் இல்லையா?
ஆமா. இப்ப அதிகாரிகள் நீங்க காலக்கெடு முடிஞ்சு கேக்குறீங்க, அதனால தர முடியாதுன்னு சொல்ல வாய்ப்பு இருக்கு. ஆனா நீதிமன்றம் இந்த தாமதத்துக்கு காரணம் நீங்களும் உங்க சிஸ்டமும் தான், மனுதாரர் இல்ல, அதனால நீங்க காலாவதி வாதத்தை எழுப்பவே கூடாதுன்னு சொல்லி அந்த ஆபத்தையும் தடுத்து நிறுத்திட்டாங்க.
பிரமாதம். இது வந்து ஸ்ரீரேணுகா சுகர்ஸ் லிமிடெட் வழக்குலயும் இதே மாதிரி ஒரு தீர்ப்பு வந்ததை நமக்கு ஞாபகப்படுத்துதுன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா, அந்த வழக்கிலும் தொழில்நுட்ப கோளாறு ஒரு காரணமா இருக்கக்கூடாதுன்னு நீதிமன்றம் தெளிவா சொல்லியிருந்தது.
ஆ இந்த தீர்ப்பு மூலமா சட்டப்படி எல்லாத்தையும் சரியா செஞ்ச ஒரு நிறுவனம் டெக்னாலஜிங்கிற ஒரு கண்ணுக்கு தெரியாத சுவரால முடக்கப்பட்டப்போ நீதிமன்றம் உங்களுக்கு கதவை திறந்து விட்டுருக்கு. சட்டம் என்பது போர்ட்டலை விட பெரியது, ஒரு சாஃப்ட்வேரை விட வலிமையானதுங்கிற கொள்கையை நீதிமன்றம் நிலைநாட்டியிருக்கு.
கரெக்ட். இந்த தீர்ப்பு பல விஷயங்களை நமக்கு உறுதிப்படுத்துது. ஜிஎஸ்டி போர்ட்டல் கோளாறுகள் வரி செலுத்துபவர்களோட சட்டப்பூர்வ உரிமைகளை பறிக்க முடியாது. பிரிவு ஐம்பத்தி நாலின் கீழ் ரீஃபண்ட் என்பது ஒரு அடிப்படை உரிமை. அது அரசாங்கம் கொடுக்கிற சலுகை இல்ல.
ம்
சுற்றறிக்கைகள், நடைமுறைகள்லாம் வழிகாட்டுதல் தான். சட்டத்தோட முக்கிய நிபந்தனைகளை பூர்த்தி செஞ்சிட்டா இதெல்லாம் ஒரு தடையா இருக்கக்கூடாது.
இறுதியா இந்த வழக்குல இருந்து நாம கத்துக்க வேண்டிய பெரிய பாடம் என்ன? இது வெறும் ஜிஎஸ்டி ரீஃபண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம்தானா, இல்ல இதை விட பெரிய பார்வை இதுல இருக்கா?
இது ஜிஎஸ்டி ரீஃபண்ட் பத்தின வழக்கு தான். ஆனா இதை நீங்க இன்னும் ஒரு பரந்த கண்ணோட்டத்துல சிந்திக்கணும். இன்னைக்கு அரசு இணையதளங்கள், வங்கிச் செயலிகள், பாஸ்போர்ட் சேவைன்னு நம்ம வாழ்க்கை முழுக்க டிஜிட்டல் அமைப்புகளால சூழப்பட்டிருக்கு.
ஆமா, உண்மைதான்.
இதுல எத்தனை இடங்கள்ல ஒரு சின்ன தொழில்நுட்ப பிழை நம்ம தீர்க்கவே முடியாத ஒரு பெரிய பிரச்சனையை உருவெடுக்குது. ஒரு பட்டன் வேலை செய்யலைனா, ஒரு படிவம் சப்மிட் ஆகலைனா நம்ம வாழ்க்கை பல வாரங்களுக்கு ஸ்தம்பிச்சு போகுது இல்லையா?
கண்டிப்பா. பேங்க் ஆப்ல பணம் அனுப்பும்போது சில சமயம் இது நடக்கும், ரொம்பவே பதட்டமாயிடும்.
அதேதான். தானியங்கி அமைப்புகள் மனுஷங்களோட வேலையை குறைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது. ஆனா அந்த அமைப்புகளே தவறு செய்யும்போது அதை சரி செய்ய மனுஷங்களோட தலையீடும் பொது அறிவும் ஒரு விதமான மனிதாபிமானமும் தேவைப்படுது.
கரெக்ட்.
எல்லாத்தையும் தானியக்கமாக்குற இந்த அவசரத்துல நமக்கு சேவை செய்யும் அமைப்புகளை நாம உருவாக்குறோமா, இல்ல நமக்கே தெரியாம நமக்காக டிஜிட்டல் கூண்டுகளை உருவாக்கிக் கொள்கிறோமான்னு நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வியை இந்த தீர்ப்பு நம்ம முன்னாடி வச்சுட்டு போயிருக்கு.
இது C J A TAXLAW Tamil podcast, உங்கள் G S T legal learning partner. G S T சட்டம் பேசும் உங்கள் தோழன். எங்களுடன் இணைந்திருக்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine nine six four eight eight six eight seven nine.